அஜித் நடிப்பில் உருவாகிட்டு வர vidamuyarchi படத்தோட ஷூட்டிங் முடியறதுக்கு முன்னாடியே இந்த படத்தோட பிசினஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு தகவல் வெளியாகிருக்கு. தல அஜித் இப்போ டைரக்டர் மகிழ் திருமேனி டைரக்ஷன்ல vidamuyarchi படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் ஷூட் கடந்த அக்டோபர் மாசம் அஜர்பைஜான் நாட்டுல நடந்து முடிஞ்சிருந்த நிலையில இதை தொடர்ந்து செகண்ட் ஸ்கெடியூல் ஷூட்காக மறுபடியும் அஜர்பைஜானுக்கு போயிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் ஷூட்ல ஆக்டர்ஸ் த்ரிஷா அப்புறம் அஜித் சம்பந்தமான சீன் ஷூட் பண்ணியிருந்த நிலையில இப்போ செகண்ட் ஸ்கெடியூல் ஷூட்ல அஜித், அர்ஜுன், ஆரவ், ரெஜினா இந்த மாதிரி நிறைய பேர் கலந்துருக்காங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி vidamuyarchi ஷூட்டிங்ல அஜித் போட்டோகிராஃபரா மாறி டைரக்டர் மகிழ் திருமேனி, அர்ஜுன், ரெஜினா, கேமராமேன் ஓம் பிரகாஷ் இவங்க எல்லாரையும் கேண்டிட் போட்டோ எடுத்திருந்தாரு. அந்த போட்டோஸ்லாம் சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. ஒரு பக்கம் ஷூட்டிங் பரபரப்பா போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த படத்தை வாங்குறதுக்கு நிறைய கம்பெனிஸ் போட்டி போட்டுட்டு வர்றதா தகவல் வெளியாகி இருக்கு. அந்த வகையில vidamuyarchi படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சுமார் இருநூத்தி ஐம்பது கோடிக்கு பிசினஸ் ஆகியிருக்கிறதா சோசியல் மீடியால தகவல் வெளியாகி இருக்கு. vidamuyarchi படத்தோட சேட்டலைட் உரிமையை சன் டிவி வாங்கியிருக்கிறதாவும் டிஜிட்டல் உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருக்கிறதாவும் தகவல் வெளியாகி இருக்கு. இது ரெண்டும் சேர்த்து சுமார் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இதை பத்தின எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலும் வெளியாகல. இந்த படத்தோட மொத்த பட்ஜெட் முன்னூறுல இருந்து முன்னூத்தி ஐம்பது கோடியா இருக்கலாம்னு சொல்லிட்டு வர நிலையில ரிலீஸுக்கு முன்னாடியே போட்ட பணத்துல எழுபத்தஞ்சு பர்சன்ட் தயாரிப்பு கம்பெனி எடுத்ததா சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி இந்த படம் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சம்மர் லீவ் அப்போ ரிலீஸ் ஆகும்னு படத்தோட டீம் சைட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ மக்களே, யாருன்னா vidamuyarchi படத்துக்காக ஈகரா வெயிட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.